கேலண்டரில் சில நாளில் பார்த்திங்கன்னா கரிநாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த கரிநாள் அப்படின்னா என்ன, அந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிநாள் அப்படின்னு சொல்கிறது ஒரு நாள் தன்னோட சுபத்தன்மையை முழுவதும் இழக்கக்கூடிய நாளுக்கு தான் கரிநாள்னு பேர். அப்போ எந்த சுபத்தன்மையுமே அந்த நாளில் இல்லைன்னா அந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்ய மாட்டாங்க. ஸோ கேலண்டரில் கரிநாள் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே அன்றைக்கி எந்த நல்ல காரியமும் செய்யாமல் இருப்பது தான் நல்லது. புதுசாக தொழில் தொடங்குறதோ, இல்லை புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு நினைக்கிறதோ, இல்லை புதுசாக யாருக்காவது நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கலாம், அப்படி நிறைய விஷயங்கள் நடப்போம் இல்லையா? இது நல்ல விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எந்த விஷயத்தையும் அந்த கரிநாளில் நீங்கள் பண்ணக்கூடாது. அன்றைக்கி போய் புதுசாக ஏதாவது பொருள் வாங்குறது கூட நல்லதில்லை தான். அடுத்த நாள் வாங்கிக்கலாம். ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இல்லை திருமணத்துக்கு ஏதாவது எடுக்கிறது அந்த மாதிரி இருக்க விஷயங்கள் எல்லாம் இந்த கரிநாளில் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.